உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 7ஆம் ஞாயிறு முதல் வாசகம் 1 சாமுவேல் இயல் 26 2 7 முதல் 9, 12 முதல் 13, 22 முதல் 23 முடிய. இந்த பகுதி இரு கருத்துக்களை எடுத்துரைக்கின்றது. ஒன்று, மன்னிக்கும் நற்குணம். இரண்டு, பதவிக்கு மரியாதை. சவுல் தன்னை கொல்ல தேடியும் தாவீது சவுலின் மீது இரக்கம் காட்டுவது இன்றைய வாசகத்தின் சுருக்கம். 1 சாமுவேல் 24 இதே கருத்து விளக்கமுறுவதை நாம் காணலாம். ஒருவேளை இவை இரண்டும் ஒரே நிகழ்ச்சியை வேறு வேறு கோணங்களிலே காட்டுவதாக கொள்ளலாம். இவை வேறுபட்ட நிகழ்ச்சிகளே என்பாரும் உளர். தாவீதின் மன்னிப்பு குணத்தையும் இறைவனால் அருள் பொழிவு செய்யப்பட்டவருக்கு அவர் காட்டும் மரியாதையும் இவ்வாசகம் வெளிப்படுத்துகிறது. மன்னிக்கும் நற்குணம். உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். லூக்கா 6:27-38 என்று கூறும் இன்றைய நற்செய்தி தாவீதின் வழி உண்மைப்படுகிறது. சவுல் தன்னிடம் அகப்பட்டு கொண்டார், தன்னிடமிருந்து தப்ப முடியாது, தான் விரும்பினால் அவரை கொன்றுவிடலாம் என்ற ஒரு நிலையில் தாவீது இருந்தபோதும் தாவீதின் துணைவன் அபிசாயி சவுலை எளிதிலே தான் கொன்றுவிட விரும்புவதாக கூறினும் தாவீது அவரை கொல்லாதே என்று கட்டளையிடுகிறார். 26:9. சவுல் தனக்கெதிராக போர் தொடுத்து தன்னை கொல்ல தேடிய நிலையிலும் தாவீது சவுலை மன்னிக்கிறார், அவருக்கு உயிர் பிச்சை அளிக்கிறார். தன்னை பகைவனாக கருதியவரை தன் அன்பனாக, தன் தந்தையாக காண்கிறார். தீயோனிடமிருந்து தீமை பிறக்கும், நான் உம்மேல் கை வைக்க மாட்டேன் 24:14-15 என்று கூறும் தாவீதின் பெருந்தன்மைத்தான் என்னை. இயேசுவே தம் எதிரிகளை மன்னித்து அவர்களுக்காக தந்தையிடம் மன்னிப்பு வேண்டவில்லையா? லூக்கா 23:34. இயேசுவின் போதனையும் அவருடைய வாழ்வும் மன்னிப்புக்கு முதலிடம் கொடுப்பதை அறிந்தும் லூக்கா 6:27-38, 11:4, மத்தேயு 5:22, 26. இயேசுவை பின்பற்றும் நாம் மன்னிப்புக்கு நம் வாழ்வில் தலையாய இடம் தராதிருப்பது இயேசுவையே காட்டிக் கொடுப்பது போன்றதில்லையா? மன்னிப்போம், மன்னிப்பு பெறுவோம். நமது மன்னிப்பு வெறும் சொல் அளவிலே நின்று விடாது, நமது நடத்தையையும் ஆக்கிரமிக்க வேண்டும். 2. பதவிக்கு மரியாதை. சவுல் தன் கையில் அகப்பட்ட நிலையிலும் அவர் இறைவனால் அருள் பொழிவு செய்யப்பட்டவர் என்ற நிலையிலே தாவீது அவருடைய உயிரை பாதுகாக்கின்றார். ஆண்டவரால் அருள் பொழிவு செய்யப்பட்டவர் என்ற ஒரே காரணத்துக்காக சவுல் மேல் தாவீது கை வைக்க துணியவில்லை. 26:9, 23, 27, 7, 1, 11. அருள் பொழிவு என்பது வெறும் சடங்கன்று, இறைவனின் புனிதத்தையும் அருளன்பையும் பாதுகாப்பையும் வெளிப்படுத்தும் ஓர் அடையாளம். அருள் பொழிவு இறைவனின் பிரசன்னத்தையே சுட்டும் எனலாம். நம்மில் குருக்கள், ஆயர்கள் முதலியோர் சிறப்பு அருள் பொழிவு பெற்றாலும் கிறிஸ்தவர்கள் என்ற முறையிலே திருமுழுக்கால் நாம் எல்லோரும் அருள் பொழிவு பெற்றுள்ளோம் என்பதில் ஐயமில்லை. எனவே ஒருவர் ஒருவருக்கு நாம் காட்ட வேண்டிய அன்பு, பணிவு, மரியாதை முதலில் இறைவனுக்கே காட்டப்படுகிறது என்பதை உணர்வோமா? சிறப்பாக அருள் பொழிவு என்ற சடங்கால் தூய்மைப்படுத்தப்பட்ட குருக்கள், ஆயர்கள் பால் நமது அன்பும் மரியாதையும் எந்த நிலையில் உள்ளன? அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறோமா? அவருடைய அறிவுரைகளை கேட்டு நடக்கின்றோமா? அல்லது அவர்களுக்கு தீங்கிழைப்பது, அவர்கள் நற்பெயரை கெடுப்பது முதலியன நமது வாழ்க்கை தொழிலாய் உள்ளதா? இரண்டாம் வாசகம் 1 கொரிந்தியர் இயல் 15 இறை வாக்கியங்கள் 45 முதல் 49 முடிய. இந்த பகுதி இரு கருத்துக்களை நமக்கு கற்பிதமாக தருகிறது. முதல் கருத்தாக முதல் மனிதனாகிய ஆதாம், இரண்டாம் கருத்தாக கடைசி ஆதாமும் உயிர்த்தரும் ஆவியானவர். ஒன்று, முதல் மனிதனாகிய ஆதாம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அடிப்படையான நம்பிக்கை விவிலியத்தின் ஆரம்பம். மனித குலம் ஒன்று, பல்வேறு இனத்தவராயினும் பல்வேறு நிறம் மொழி கொண்டவராயினும் உலக மக்கள் அனைவரும் ஒரே ஊற்றில் உதித்தவர்கள் என்பது விவிலிய மைய கருத்து. ஆதாம் என்னும் பெயர் முதல் மனிதனை சுட்டி காட்டுவதோடு மனித குலத்தின் ஒட்டு மொத்தத்தையும் குறிக்கிறது. இன்று திரு அவை வலியுறுத்துவது ஆதாமின் பாவத்தை மட்டுமன்று, ஆதாமில் மனித குலம் கொண்டுள்ள ஒன்றிப்பையும் கூட்டு பொறுப்பையும் ஆழ்ந்து உணர்கிறோம். எனவே சமத்துவ சகோதரத்துவ சமுதாயம் படைக்க திரு அவை நம்மை தூண்டுகிறது.
இரண்டாம் வத்திக்கான் சங்கம் இன்றைய உலகில் திரு அவை என்னும் கொள்கை திறத்தில் கூறுகிறது, ஒரே ஆளிலிருந்து அவர் மக்களினம் அனைத்தையும் படைத்து அவர்களை மண்ணுலகின் மீது குடியிருக்க செய்தார். அவர்களுக்கு குறிப்பிட்ட காலங்களையும் குடியிருக்கும் எல்லைகளையும் வரையறுத்து கொடுத்தார். திருத்தூதர் பணி 17:26. அவரது சாயலாக படைக்கப்பட்டுள்ள மக்கள் அனைவரும் கடவுள் என்ற ஒரே கதியை அடையவே அழைக்கப்பட்டுள்ளனர். எண்ணிக்கை நூல் 24. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. யோவான் 17:21-22 என இயேசு தந்தையிடம் வேண்டிக் கொண்டபோது மனித குலத்தின் ஒற்றுமையை பற்றி நம் அறிவால் மட்டும் காண முடியா ஓர் நிறைவு கண்ணோட்டத்தை அளித்துள்ளார். மனிதர் அனைவரையும் உறவுபடுத்தி ஒற்றுமை உணர்வோடு வாழும் இயேசுவின் இறையரசை எதிர்கொள்ள திரு அவை நம்மை அழைக்கிறது. இரண்டாம் கருத்தாக, கடைசி ஆதாமும் உயிர் தரும் ஆவியானவர். இயேசு பாஸ்கா மறை நிகழ்வால் நம்மீது ஆவியானவரை பொழிந்துள்ளார். அவரின் நிறைவிலிருந்து நாம் உயிர் தரும் ஆவியை பெற்று கொண்டுள்ளோம். இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம் என்று யோவான் 1:16 கூறுகிறது. ஆவியால் அருள் பொழிவு செய்யப்பட்டு ஆவியின் வழி நடந்து அவரது வல்லமையில் செயல்பட்ட இயேசு தம் சீடர்கள் மீதும் ஆவியை பொழிந்து தன் மீட்பு பணியை தொடர்ந்து செய்ய அனுப்பினார். பின் அவர்கள் மேல் ஊதி தூய ஆவியாரை பெற்றுக்கொள்ளுங்கள் யோவான் 20:22 கூறுகின்றார். ஆவியை பெற்றுள்ள நாம் ஆவியின் வழி நடக்கவும் ஆவியின் கனிகளை பகிர்ந்து கொள்ளவும் கடமைப்பட்டுள்ளோம். எனவே தூய பவுல் கூறுகிறார், தூய ஆவியால் நீங்கள் தொடங்கிய வாழ்க்கையை இப்பொழுது வெறும் மனித முயற்சியால் நிறைவு செய்ய போகிறீர்களா? தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழுங்கள். கலாத்தியர் 3:3, 5, 16. ஒரே ஆவியால் இயேசுவில் பிணைக்கப்பட்ட நம்மிடம் ஒற்றுமை உணர்வு உண்டா? பிளவு மனப்பான்மை பேயின் சதிவேலை என்பதை உணர்கின்றோமா? ஆவியானவர் என்னை ஆட்கொண்டுள்ளாரா? அல்லது தீய ஆவிகள் என்னை தீட்டுப்படுத்தி ஆட்டுவிக்கின்றனவா? நற்செய்தியாளர் லூக்கா இயல் 6 இறை வாக்கியங்கள் 27 முதல் 38 முடிய.
இந்த பகுதி பகைவர்க்கு அன்பு என்றும் இறையிரக்கம் என்றும் இரு கருத்துக்களை எடுத்து இயம்பி நமது அருள் வாழ்வை புனிதமாக்கிட விரும்புகின்றது. பகைவனுக்கு அன்பு செய்தல் கிறிஸ்துவின் போதனையின் மைய கருத்தாகும். கடுமையான கட்டளை ஆயினும் அவரது சீடனாக விரும்புவன் இதை ஏற்றாக வேண்டும். இந்நெறியை பின்பற்றும் பொழுது நாமும் தெய்வ மக்கள் ஆகிறோம். முதல் கருத்து, பகைவர்க்கும் அன்பு. பகைவனை மன்னித்து வாழ் என்பது பழைய போதனை. பகைவனின் அழிவுக்காக வேண்டிய பக்தர்களும் இருந்தனர். ஆண்டவரே, எழுந்து வாரும், அவர்களை நேருக்கு நேர் எதிர்த்து முறியடியும், பொல்லாரிடமிருந்து உமது வாளால் என்னை காத்தருளும். திருப்பாடல் 17:13, 27:4. அவர்களின் கண்கள் காணாதவாறு ஒளி இழக்கட்டும், அவர்களின் இடைகள் இடையறாது தள்ளாடட்டும் என்று சாபம் வழங்கிய பக்தர்களும் இருந்தனர். திருப்பாடல் 69:23, 28. இதற்கு முற்றிலும் மாறானது இயேசுவின் போதனை. உங்கள் பகைவர்களுக்கு அன்பு செய்யுங்கள், உங்களை சபிப்பவர்களுக்கு ஆசி கூறுங்கள், உன் கன்னத்தில் அறைபவனுக்கு மறு கன்னத்தை காட்டு. அனைத்து சட்டங்களையும் சுருக்கமாக கூறும் சூத்திரம் ஒன்று தருக என்று ராபி ஹில்லலை ஒருவன் கேட்டபொழுது, நீ எதை வெறுக்கிறாயோ அதை நீ எவருக்கும் செய்யாதே என்றாராம். விளக்க வேண்டியதை குறிப்பிடாது செய்ய வேண்டியதை குறிப்பிடுகிறார் இயேசு. பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அப்படியே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். அன்பு செய்பவர்களுக்கு அன்பு செய்தல் எளிது. உதவி செய்தவனுக்கு உதவுதல் உலக வழக்கு. திருமண விழாவிலே கொடுக்கும் அன்பளிப்பு வெறும் கொடுக்கல் வாங்கல் சடங்கு. எமது அன்பை இறையன்பின் அடிப்படையில் எடை போட வேண்டும். கைமாறு கருதாது பெய்யும் மழை போல பக்தனுக்கும் பாவிக்கும் இறைவன் பரிவு காட்டுவது போல நண்பருக்கும் பகைவருக்கும் நமது அன்பு எட்ட வேண்டும். உறவினருக்கும் நண்பர்களுக்கும் அன்பு செய்தல் எளிதாகையால் இதை சட்டமாக்காது பகைவர்க்கு அன்பு செய்க என்று கட்டளை அளிக்கிறார் இயேசு. இதுவே கிறிஸ்துவ மறையின் சிறப்பம்சம், தனித்தன்மை. எனவே எனக்கு எதிராக பேசுபவர், என்னை அழிக்க சதித்திட்டம் தீட்டுபவர், என் துன்பத்தில் இன்பம் கொள்வோர் ஆகியோருக்கு அன்பு செய்து அவர்களுக்கு நன்மை செய்து அவர்கள் துன்பத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது நாம் உன்னதரின் மக்களாகிறோம். 35. அன்பில்லாத இடத்தில் நீ அன்பை பொழியும் பொழுது நீ அன்பை பெற்றுக்கொள்வாய் என்கிறார் சிலுவை யோவான். பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தானே வரும். குறள் 319. இறை இரக்கம்.
இரக்கம் என்பது இறையன்பின் வெளிப்பாடு. சோதோம் நகர அழிவின் போது லோத்தையும் அவன் குடும்பத்தையும் காப்பாற்றியது இறைவனின் இரக்கம். தொடக்க நூல் 19:29. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவர் அல்ல. திருப்பாடல் 103:8-13 முடிய. இரக்கம் காட்டுபவன் தீர்ப்புக்கு அஞ்ச வேண்டியதில்லை என்பது யாக்கோபின் போதனை 2:13. உன் தோழனின் படகு ஓட உதவினால் உன் படகு தானாக ஓடும் என்பது இந்திய பழமொழி. எரிந்த பந்து எதிர் வீட்டு சுவரில் பட்டு எரிந்தவனையே அடைவது போல நாம் காட்டும் இரக்கமும் நம்மையே வந்தடையும். எம் பரலோக தந்தை இரக்கமுடையவராய் இருப்பது போல நாமும் இரக்கமுடையவராய் இருக்க வேண்டும். தீர்ப்பு வழங்குவது நமது வேலை என்று வீண் தீர்ப்பு அளித்தால் நாமும் அதற்கு ஆளாவோம். பிறர் உன்னை புரிந்து கொள்ள வேண்டுமா? நீ அவரை புரிந்து கொள்ள வேண்டாமா என்று பார். உள்ளத்தில் இருத்த உங்கள் பகைவருக்கு அன்பு செய்யுங்கள் என்பதை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்போம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.